CSK vs பஞ்சாபோட மேட்ச் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்தது. இந்த ஒரு மேட்சும் வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக பிளே ஆஃபுக்குள்ள சந்தோஷமாக போயிடலாம் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கும்போது அவ்வளோ ஈஸியாக அவங்கள விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேயை வச்சு செஞ்சுட்டாங்க. முக்கியமாக Sam Curran பாலூட்டி வளர்த்த கிளி அப்படின்னு பாட்டே பாடலாம் போல், பாட்டு பண்ண காப்பிரைட் கொடுத்துருவானுங்க. ஸோ அதை தாண்டி ஸோ Sam Curran தோனிக்கு எக்ஸாக்டாக ஸ்கெட்சு போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக அதிகப்படியான ரன்கள் வராமல் தடுத்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மெஸ்மரைசிங் மூமெண்ட்டு. கடைக்குட்டி நீயா இப்படி அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான மீம்ஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. பட் அவர் கேப்டனாக அவரோட வேலையை செஞ்சுருக்காரு. பட் இருந்தாலுமே ஒரு மொமெண்ட்டாக பார்க்கும்போது தோனிக்கு முதுகில் குத்திட்டா இருப்பா, நெஞ்சில் குத்திட்டா இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபன்னான எலிமெண்ட் சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு மேட்ச்சில் முக்கியமாக சிஎஸ்கே சைடில் என்னென்ன தவறுகள் நடந்துச்சு, தோல்விக்கான காரணங்கள் என்ன, அதை தாண்டி Sam Curran அப்படி என்னப்பா தோனிக்கு நெஞ்சில் குத்திட்டாரு அப்படின்றத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஹைலைட்ஸ் ப்ரீவாக பார்த்துருவோம். ஸோ வீடியோ லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது பஞ்சாப். அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ருத்ராஜ் எனக்கு ராசியே இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு இதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி, நான் டாஸ்க்கெலாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறேன், பட் இருந்தாலும் என்னால் முடியலை அப்படின்ற மாதிரி தான் வந்து அவரோட ஃபீலிங்காக இருக்குது. ஸோ சென்னை ஓப்பனிங் கிளம்புறாங்க, அஜிங்க்யா ரஹானே மறுபடியும் இறக்கி விட்டாங்க. பட் இன்றைக்கி ஓரளவுக்கு டீசெண்டாக பவுண்டரிலாம் அடிச்சு நல்ல ஒரு ஸ்டார்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரஹானே அவரோட விக்கெட் இழப்பார். இந்த பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் அவர் வந்து ஸ்லோவாக இன்னிங்ஸை பில்ட் பண்ணி ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் தான் வந்து ஓரளவுக்கு அடித்து ப்ளே பண்ணுவார். இன்றைக்கி அவருக்கு ஆப்போசிட்ல நின்று கூட ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து விக்கெட் இழந்துருந்தாங்க. முக்கியமாக சிவம் டூபே ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட் இழந்து போவார், ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். அதை தாண்டி ஜடேஜா 2 ரனுக்கு விக்கெட் இழந்துருப்பார். ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்ததுக்கான ஒரு முக்கிய காரணம் ஸ்பின் அட்டாக் வந்து பஞ்சாப் சைடில் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ சேப்பாக் வந்தாலே சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் வந்து மற்ற டீமுக்கு ஸ்பின்னில் மிரள வைப்பாங்க. இன்றைக்கி பஞ்சாப் வந்து சென்னையே மிரள வச்சதான் இன்றைக்கி சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. ருத்ராஜ் கைக்வாடாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து சமீர் ரிஸ்வி, மோயின் அலி இருக்கார், MS Dhoni, Daryl Mitchell இவங்க எல்லாம் இருக்கும்போது சமீர் ரிஸ்வியை இம்பேக்ட் பிளேயராக இப்போ கொண்டு வர்றது அவசியமா அப்படின்றத பலருமே கேட்டாங்க. சரி ஓகே, ஸ்பின்னுக்கு எதிராக நல்லா ப்ளே பண்ணுவார், வந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. பட் வந்து மனுஷர் ரொம்ப போராடி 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 பார்த்தாரு. முடிஞ்ச அளவுக்கு பிக் ஷாட்ஸ்லாம் அடிக்க ட்ரை பண்ணார், ஒன்றுமே கனெக்ட் ஆகலை. ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக ஒரு பேட் டே அப்படின்னு தான் சொல்லணும் அவரை பொறுத்த வரைக்கும். 23 பால் ப்ளே பண்ணி 21 ரன்கள் மட்டுமே. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிடில் சமீர் ரிஸ்வி, ருதுராஜ் கெய்க்வாட் எல்லாருமே வந்து பாலை நிறைய சாப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 30-35 பாலுக்கு ஒரு பவுண்டரி கூட வரல. அதுக்கப்புறமா வந்த பவுண்டரி கூட வைடு மூலமாக வந்து கிடச்சிது. ஸோ அந்தளவுக்கு சிஎஸ்கே மிடில் ரொம்பவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெஸ்ட்டாக ப்ளே பண்ணாங்க. அடுத்தடுத்ததாக Moeen Ali, MS Dhoni, Daryl Mitchell இப்படின்னு சொல்லி பிளேயர்ஸ் இருந்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே சைடில் ஒரு ஸ்டெப் எடுத்து ப்ளே பண்ணல அப்படின்றதா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு தவறை வந்து அடுத்தடுத்த மேட்ச்களை அவங்க சரி பண்ணல அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தோல்விகள் காத்துட்ருக்கு. பிளே ஆஃப்ஸ் கனவு அப்படின்றது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு சில சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடித்தார். அந்த பக்கம் எம்எஸ் தோனியுமே வந்து ஒரு 6 பவுண்டரி ஃபினிஷிங் ஸ்டேஜில் அடித்து கொடுத்துருப்பாரு.
முக்கியமாக இங்கே Sam Curran எங்கப்பா நெஞ்சில் குத்திட்டார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராகுல் சார் எக்ஸலண்ட்டாக பவுல் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு 3 ஓவர் மட்டுமே கொடுத்துட்டு கடைசி ஓவர் கொடுக்கலையே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க, கமெண்டேட்டர்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் சரியாக தோனி வருவார், தோனிக்காக அவரை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி Sam Curran போட்ட பிளான் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாஸ்டர் பிளான். தோனி வருவார், அவருக்கு எதிராக ராகுல் சாரை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ரன்ஸ் அதிகமாக லீக் ஆகிறதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எக்ஸலண்ட்டாக பிளான் பண்ணி அங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார். Sam Curran அந்த இடத்துல MS Dhoni வந்து பீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லும். அந்த ஓவரில் மோயின் அலியோட விக்கெட்டுமே எடுப்பார், அதை தாண்டி ரன்ஸுமே கொடுத்துருக்க மாட்டார். ஸோ டோட்டலாக வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட்டாக அந்த ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஒரு 2-3 சிக்ஸ் அந்த ஓவரில் கிடச்சிருந்தா 170 180 அப்படின்னு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தோனிக்காக ராகுல் சாரை உள்ளே கொண்டு வந்து தோனியாலையுமே ப்ளே பண்ண முடியாத அளவுக்கு ராகுல் சார் எக்ஸலண்ட்டாக போட்டிருப்பார். நிச்சயமாக அந்த இடத்துல Sam Curran ஒரு கேப்டனாக வின் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். பட் என்னதான் இருந்தாலும் ஃபினிஷிங் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் MS Dhoni ஒரு 6 பவுண்டரி அடித்து 160+ அடிக்கிறதுக்கு டோட்டலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஸோ ஓகே, இது வந்து கொஞ்சம் ஒரு லோவஸ்ட் டோட்டலாக தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் விக்கெட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வின் பண்ணலாம் அப்படின்றதா வந்து எல்லாரோட கருத்தாக இருந்துச்சு. பட் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமான பவுலர் சிஎஸ்கே கிட்ட இல்லை. தீபக் சஹர் ஒரு இன்ஜுரி காரணமாக வந்து வெளியாவார். அதை தாண்டி ஒரு நிகில் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம மத்தீஷா பத்திரனா அவர் ஒருத்தந்தாயா இருக்கார் நமக்கு டெத்தில் போடுறதுக்கு, அந்த மனுஷனே உட்கார வச்சிங்கன்னா என்னையா அப்படின்ற மாதிரி தான் வந்து பலருமே ஃபீல் பண்ணாங்க. முக்கியமாக ரிச்சர்ட் கிளீசன் அவரை வந்து இறக்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. உண்மையாக ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு பவுலிங் தான் போட்டார், ஒரு விக்கெட்டுமே எடுத்து கொடுத்துருப்பாரு. முஸ்தபிர் ரஹ்மான் இல்லாத பட்சத்துக்கு இவரை வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் சிஎஸ்கேவோட ஒரு பிளானாக இருக்கும். பட் நம்ம அதுக்கு பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அவசியமான ஒன்று. ஸ்டார்டிங்லேயே பஞ்சாப் கொஞ்சம் அக்ரெசிவாக தான் ப்ளே பண்ண ஆரம்பித்தாங்க. மேட்சை ஈஸியாக முடிச்சிடணும் அப்படின்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்தது கொஞ்சம் ஸ்லோ பண்ணுச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேரிஸ்டோ மற்றும் ரைலி ரெசோ அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு நாங்கள் அதிரடியாக மேட்சை முடிக்கல அப்படின்னாலும் எப்படியாவது இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் டீசெண்டாக வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல பார்ட்னர்ஷிப்பில் 70+ ரன் அடிச்சிருந்தாங்க. சிவம் டுபே ஒரு ஓவர் போட்டு விக்கெட் எடுத்திருப்பார். அதை தாண்டி ஷெட்யூல் தக்கோல் ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். பட் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Sam Curran மற்றும் ஷசாங்க் சிங் விக்கெட்டை இழக்காமல் எங்களுக்கு அதிகப்படியான பால் இருக்குது, நாங்கள் இந்த மேட்சை வின் பண்ணால் போதும், ப்ரெஷர் ஏற்றிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி பஞ்சாப் இந்த ஒரு மேட்சை ஈஸியாக வின் பண்ணியிருப்பாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய தோல்வி தான். ஸோ மேட்ச் ஒரு கட்டத்திலே வந்து அவ்வளோதான், சென்னை தோற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. பட் என்ன தான் இந்த ஒரு மேட்சை தோற்றுருந்தாலும் சென்னை பாயிண்ட்ஸ் டேபிளில் இன்னுமே வந்து ஒரு டாப்பில் தான் இருக்காங்க. அடுத்ததாக வரப்போகிற 4 மேட்ச்சில் 3 மேட்ச்சில் வந்து வின் பண்ணால் கூட நெட் ரன் ரேட்டில் சிஎஸ்கே தான் அதிகப்படியான ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்எஸ்ஜிஓ எஸ்ஆர்ஹெச்ஓ அவங்க 16 பாயிண்ட் எடுத்தாலுமே சிஎஸ்கே வந்து நெட் ரன் ரேட் அடிப்படையில் டாப்பில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிளே ஆஃப் வாய்ப்புகள் சிஎஸ்கேக்கு இன்னுமே பிரகாசமாக தான் இருக்குது.
பட் அடுத்ததான் நடக்க போகிற 4 மேட்ச்சில் 3 மேட்ச் வின் பண்ணி ஆகணும் அப்படின்றது ஒரு கட்டாயமாக இருக்குது. ஹோப் சிஎஸ்கே வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். முக்கியமாக பழைய காம்பினேஷனே ட்ரை பண்ணலாமோ அப்படின்னு சொல்லி தான் பலரோட கருத்தாக இருக்குது. ருத்ராஜ், ரச்சின் ரவீந்திரா, அதை தாண்டி மிடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரஹனே, டூபே, அதுக்கப்புறம் டேரி மிச்சல், இப்படி கண்டினியூ பண்ணலான்னு தான் வந்து ஃபேன்ஸோட கருத்து. பட் சிஎஸ்கே புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய வித்தியாசமான முயற்சிகளை ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. முக்கியமாக வந்து பேட்டிங் பண்ணும்போதே பிளேயர்ஸ் இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இம்பேக்ட் பிளேயர் உள்ளே கொண்டு வந்து நிறைய விஷயம் ட்ரை பண்ணுறன்ற பேரில் வந்து தப்பு பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஹோப் அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரையல்ஸ் அண்ட் எரர்ஸை இப்போவே வந்து சரி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் பிளே ஆஃப்ஸ் மற்றும் ஃபைனல்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக உள்ளே போக முடியும். இல்லை அங்கேயுமே கன்ஃபியூஷனில் போனாங்க அப்படின்னு சொன்னால் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சிஎஸ்கேக்கு ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாயிண்ட்ஸ் டேபிளில் அதிகப்படியாக இருக்கிறதுனால பிளே ஆஃப் போகிறதுக்கு நம்ம வின் பண்ணால் போதும், அடுத்ததாக 3 மேட்ச் அப்படின்றது பாசிட்டிவான ஒரு விஷயமா? அடுத்தடுத்தான் நடக்க போகிற 4 மேட்ச்சில் சிஎஸ்கே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா? இல்லை இந்த இந்த சேஞ்சஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கில் இப்படி ஒரு சேஞ்சஸ் பண்ணணும், ஓப்பனிங்கில் இப்படி பண்ணணும் அப்படின்ற உங்களோட தாட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம Sam Curran தோனிக்காக போட்ட அந்த ஒரு ஸ்கெட்சு 19வது ஓவர் ராகுல் சாரை கொண்டு வந்திருப்பார். அதை அவர் வந்து போஸ்ட் பிரசிடென்ட் மேட்ச்லேயுமே பேசியிருப்பார். ஸோ தோனிக்காக தான் ராகுல் சாரை 19 வரைக்கும் வச்சுருந்தேன் அப்படின்றத பற்றி. ஸோ இதை பற்றின உங்களோட தாட், அவரோட மாஸ்டர் பிளானை பற்றி உங்களோட கருத்தில் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.